Let's welcome same area man Sudhakar அவர்கள். ப்ளீஸ் வாங்க. மா, நாங்களாம் பல்லாவரம்மா, சும்மா நினச்சியா?
அதான் பல்ல காட்டினுக்கிறீங்களா?
ஆமா.
Okay okay. வேற ஏதாவது சிறப்பான தகவல்கள் ஏதாவது?
அப்படி எதுவும் இல்லை.
அப்படி எதுவும் தகவல்கள்லாம் எதுவும் இல்லையா? என்னென்ன எட்டி எட்டி பார்க்குற?
இல்ல ஒரு போனி போட்டிருக்காரா இல்ல முடியே அப்படிதானா அப்படின்னு நல்லா இருக்கு சார்.
அவர் முடியே அப்படிதான்.
நான் வந்து ரசிக்கிறேன் அப்படி உங்க ஹேர் ஸ்டைல், உங்க மீசை வந்து இப்படி போய் இப்படி வருது இல்ல, அது ஒரு ஸ்டைலே நல்லா இருக்கு.
Thank you,
அவங்களுக்கும் அப்படித்தான் இருந்தது. சிறப்பு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்ம சுதாகர் அவர்களுக்காக. ஒரு சிறப்பான பாடல் பாட போறாரு. வாழ்த்துக்கள்.
thank you.
சாமி சத்தியமா உன்னை விட மாட்டேன், எவன் கேட்டாலும் உன்னை விட்டு தர மாட்டேன். சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன், எவன் கேட்டாலும் உன்னை விட்டு தர மாட்டேன். உன் இடுக்கு பல்ல காட்டி ஆண்டி சிரிச்சிட்ட, உன் முட்டை பப்ஸ் மூக்க வச்சு முறைச்சிட்ட, உன் தம்மா தோண்டி இடுப்பால இடிச்சிட்ட, என் பிஞ்சு மனசை ஆண்டி செல்லம் ஓடிச்சிட்ட. சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன், எவன் கேட்டாலும் உன்னை விட்டு தர மாட்டேன். நீ இருக்கிறடி குட்ட பார்க்க செம்ம கட்ட, என்ன ஏண்டி விட்ட தேவையில்லாம தொட்ட. உனக்கு அம்சமான கண்ணு, நீ எனக்கு ஏத்த பொண்ணு, காட்டாதடி சீனு கல்லாச்சிடுவேன் நானு. மல்லிப்பூ வாசனை தாள மயக்குது, தொட்டாலே 1000 வாட்ஸ் சாக்கு அடிக்குது. உன்னை நினைச்சுக்கின்னே தாண்டி என் இதயம் துடிக்குது, அம்மு குட்டி செல்லன்னு கொஞ்சம் பிடிக்குது. சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன், எவன் கேட்டாலும் உன்னை விட்டு தர மாட்டேன். சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன், எவன் கேட்டாலும் உன்னை விட்டு தரவே மாட்டேன்.
Thank you.
Sudha king மாப்பு, gana king நீ.
ரொம்ப அழகா இருந்தது அது. பாடுற விதம். அது என்ன மூக்கு அது?
முட்டை பப்ஸ் மூக்கு.
மொட்டை பஃப்ஸா?
முட்டை பப்ஸ் மூக்கு.
அது எப்படி இருக்கும்?
முட்டை பஃப் சாப்பிட்டது இல்லையா நீ? முட்டை பஃப்.
முட்டை பஃபா? முட்டை பஃபா?
Egg puff, egg puff, egg puff.
ஓ, எக் பஃப் மூக்கு.
எக் பஃப் மூக்கு.
எக் பப்.
அது நான் இப்போ அப்படி இல்லை, அதான் அப்படி இருக்கும்.
அது அப்படி மணங்கி இருக்கும்ல, அப்படி மணங்கி இருக்கும்ல, நடுவுல முட்டை வச்சு.
ஆஹா,
இல்ல ஆக்சுவலி சுதா, நான் அதை சொல்லியே ஆகணும். இது வரைக்கும் வந்து உன்னி எவ்வளோ பாப்புலரா இருந்தாருன்னு எனக்கு தெரியாது, ரொம்ப பாப்புலர். ஆனா உங்களோட அந்த கானா பாடினார் பாருங்க, அதுக்கப்புறம் எத்தனை பேர் என்கிட்ட வந்து உன்னி சார் உன்னி சார், நீ ரொம்ப பாப்புலர் ஆயிட்ட உன்னி, செம்ம.
அப்படியா?
ஆமா
திருப்பி பாடலாமே. சரி சரி, இன்னொரு நாள் பாடலாம்.
கண்டிப்பாக sir.
இன்னும் கொஞ்சம் கத்துண்டு பாடலாம். Super.
Thank you sir, thank you.
Sudha, இப்போ உங்களோட மோத வராரு எங்களுடைய அழகான குருவி ஸ்ரீதர் சேனா.
சொல்லுங்கள் மேடம்.
கூறும்பா.
ஆனால் இன்னும் it will sound great அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அவ்வளோதான். மற்றபடி do well, all the best.
Thank you ma'am.
Sena, இந்த பாட்டு வந்து லாஸ்ட் சீசன்ல வந்து விக்ரம் பாடினார் இந்த.
சுதாகருக்கான ஸ்கோர்ஸ் ஜட்ஜஸ்
பார்க்க செம்ம கட்ட என்னை ஆண்டி விட்ட தேவையில்லாம தொட்ட.
35 பாயிண்ட்ஸ் வாங்கி 1 பாயிண்டால சவுண்ட் சரோஜா சுதாகர் வின் பண்ணிட்டாங்க.
சரோஜா சாமானிக்காலோ.